கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, விசுவாசத்தில் நிலைத்திருந்து கர்த்தர் தருகிற மேன்மைகளை நாம் சுதந்தரிப்போம். எபிரேயர் மூன்று பதினான்கு. நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து நமக்காய் வைத்திருக்கிற பங்கு நம்முடைய வாழ்க்கையில இறங்கி வருவதற்கு தீவிரம் காட்டிக்கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை எல்லாம் இழந்து கலக்கத்தோடும் ஒரு வெறுமையோடும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் வெறுமையான இடத்திலே கிறிஸ்துவின் பங்கு உங்களை நிரப்ப போகிறது. மரியாள் வெறுமையாய் வாழ்ந்து கொண்டிருந்தாள். நல்ல பங்காகிய கிறிஸ்துவை தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்ட போது அந்த கிறிஸ்துவின் பங்கின் மூலமாய் அவள் குடும்பத்தில் பெரிய நன்மை உண்டாயிற்று. அதே போல கிறிஸ்துவிடத்தில் விசுவாசம் வைப்போம். கிறிஸ்துவின் பங்கை சுதந்தரித்து, ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து சேமமாய் நாம் வாழ்வோம். ஒரு நாளும் ஆதியில் கொண்ட விசுவாசத்தை மறுதலிக்க வேண்டாம், அதை விட்டுவிட வேண்டாம். விசுவாசத்திலே உறுதியாய் நிலைத்திருந்து கிறிஸ்துவின் மகிமையை காணப்போகிறோம். கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க போகிறோம். கிறிஸ்துவின் கிருபைகளை கொண்டாடப் போகிறோம். ஹல்லேலூயா. எனவே இந்த நாள் விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தை பார்த்து கொண்டு அவரை பிடித்துக் கொண்டு உறுதியாய் நிற்க அர்ப்பணிப்போம். நல்ல மேன்மைகளை பெறுவோம். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் விசுவாசத்திலே நிலைத்திருக்கிற அர்ப்பணிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய இப்பொழுதே இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்காய் ஸ்தோத்திரம். நம்பிக்கையை இழந்து போகாமல் தைரியத்தை ஊட்டுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.